அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பின் மிக முக்கியமான வீரமிகுந்த பல தாக்குதல்கள் நேற்று காசா பகுதியில் நடந்திருக்கிறது. அதை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கின்றோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை இதில் தருகிறோம். அதில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, நேற்று இஸ்ரேலுடைய ஃபார்மர் அம்பாசடர்ஸ் அண்ட் அபிஷியல்ஸ், முன்னாள் வெளிநாட்டு பணியாற்றிய இஸ்ரேலிய தூதர்களும் அவர்களுடைய அலுவலர்களும் சேர்ந்து தயாரித்த ஒரு அறிக்கை. அதை அவர்கள் நெதன்யாகுவை நேரே சந்தித்து கொடுக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். அது முடியவில்லை. ஆகவே அவர்கள் அதை பொதுவாக பொது தளங்களிலே கொடுத்ததோடு முடிந்தவரை இராணுவ அதிகாரிகளுக்கு எட்டியிருக்கிறார்கள். அதன் விளைவாக யா சமீர் யார யா சமீர் சீஃப் ஆஃப் ஸ்டாஃபை ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீ ஏன்டா உண்மையை சொல்ல மாட்டேங்கிற, ஜெயிக்க முடியுமா முடியாதா? அதனால் இந்த அழுத்தம் தாழாமல் நேற்று இயா சமீர் செக்யூரிட்டி கேபினெட்டில் ஜெயிக்க முடியாது, ஹமாஸை வெற்றி கொள்ள முடியாது, ஹமாஸ் ஒரு ரியாலிட்டி, அதனால் யுத்தத்தை நிறுத்தி விட்டு கேப்டிவ்ஸை ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டார். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா யார் முன்னணியில் நின்று சண்டையிட வேண்டுமோ அவர் அதை சொல்லியிருக்கிறார். அடுத்து நேற்று இஸ்ரேல் ஒரு ஒன்பது கைதிகளை கைவிட்டு விடுதலை செய்திருக்கிறது. அதுக்கு காரணம் தெரியவில்லை. ரிலீஸ்டு பிரிஸ்னர்ஸ் என்று சொல்லுகிறார்கள். ஒன்பது பேரை ரொம்ப நலிஞ்சு போய் இருந்தாங்க. அது நமக்கு அவங்க நலிஞ்சு போ அவங்கள சித்திரவதை செய்து கொடுமைப்படுத்துவான் என்பதை நாம் தெரிந்திருந்தாலும், நேற்று அவங்க அல் அக்ஸா மார்டர்ஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. இந்த செய்தி எதை சொல்லுதுன்னு சொன்னால், இன்னொரு ஹாஸ்பிட்டல் பேப்டிஸ்ட் ஹாஸ்பிட்டல், அதாவது அல் அகீல் என்ற பேப்டிஸ்ட் ஹாஸ்பிட்டல் உடஞ்ச உடனே இதை சரி பண்ணியிருக்கேன். இன்னொரு அதிசயமான செய்தி என்ன வந்து சொன்னால், அல் சிஃபா ஹாஸ்பிட்டலை கொஞ்சம் கொஞ்சமாக ரிவைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதில் சில பகுதியில் சில ட்ரீட்மெண்ட்டுகள் நடக்குது. இது இன்னொரு செய்தியை நமக்கு சொல்லுது. அப்போ அவங்க வந்து மருத்துவ வசதிகளை, மருந்துகளையும் மருத்துவ வசதிகளையும் பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அது எப்படி நடக்குதுன்னு சொன்னால், வேற சில ஆய்வாளர்கள் ஜோர்டான்ல இருந்து அடிக்கடி க ஹமாஸுக்கு சாதகமாகவும் ஹமாஸோட யுத்த தந்திரங்களை பற்றியும் ரொம்ப அதமாக அதிகமாக எழுதுகிற ஒரு எழுத்தாளர் என்ன ஒரு இராணுவ அதிகாரி என்ன சொல்லியிருக்கிறார்கள், ரஃபா கிராசிங்கு கீழே அவங்க வேலையெல்லாம் நடக்க தான் செய்யுது, மேலே தான் இஸ்ரேல் பம்மாத்து காட்ட முடிகிறதே தவிர கீழே ஒன்றும் செய்ய முடியாது. அங்கிருந்து அவங்க இஸ்ரேலில் நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டபடி பல என்ன சொல்லுவாங்கன்னா பல கிரவுண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த கிரவுண்டுக்கு என்ன எவ்வளோ தூரம் எவ்வளோ அகலம் என்பது நமக்கு தெரியவில்லை. சுரங்கப்பாதைகள் இருக்கிறது என்று. அப்போ அல்சிஃபா ஹாஸ்பிட்டலும் நேற்று நேற்றிலிருந்து செயல்பட தொடங்கி இருக்கிறது என்பது, நேற்றில் இருந்தில்ல கொஞ்சம் நாட்களாகவே செயல்பட தொடங்கி இருக்கிறது. ஆகவே இந்த போராளிகள் ஒரு பக்கத்தில் எவ்வளவு கஷ்டத்தை சந்தித்தாலும் இன்னொரு பக்கத்தில் இந்த மருத்துவமனைகளை சீர் செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்பது ஒரு ஒரு அதிசயம். ஆனால் உண்மைன்னு சொல்லக்கூடிய அளவில் பியாண்ட் ஆல் லாஜிக்னு சொல்கிறாங்க, அது நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அடுத்தது கத்தரும் ஈஜிப்டும் நேற்று ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். இப்போ இஸ்ரேல் சொல்லக்கூடிய இந்த போர் நிறுத்தத்தில் இஸ்ரேல் வந்து காசா விட்டு வெளியில் போயிடுவேன், ஆனால் ஹமாஸ் வந்து ஆயுதமற்றவர்களாக ஆக வேண்டும் என்று அதுக்கு சாத்தியமே கிடையாது. நாங்கள் காசாவை ரீபில்டு பண்ணக்கூடிய திட்டத்தை விடவில்லைன்னு சொல்லிட்டு இன்னொன்று சொல்லியிருக்காங்க. அதான் ரொம்ப முக்கியம். ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் நடத்தி காசாவினுடைய ரிகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்ய போகிறோம் என்று. அப்போ இதில் இந்த அறிவிப்பு இதுக்காகவே சிசி எங்கே போயிருக்காரு? கத்தருக்கு போயிருக்காரு. கத்தர் அமீரும் இவருமா சேர்ந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறார்கள். இதில் நாங்கள் காசா திட்டத்தை பிளானை செயல்படுத்த போகிறோம். அப்போது இந்த அண்டர் கிரவுண்டில் அவங்க அவங்க ரெண்டு பேரும் தான் சீஃப் நெகோசியேட்டர்ஸ். அமெரிக்கா வந்து நேற்று மூவாயிரம் விதமான குண்டுகளை வந்து இஸ்ரேலுக்கு அனுப்ப போகிறதா, நீ மூவாயிரம் என்ன ஆறாயிரம் விதத்தை அனுப்பு, நாலு முனிசிபாலிட்டி இருபத்தி மூணு லட்சம் மக்கள், அதில் ஒரு ரெண்டு லட்சத்தை கொன்னும் ஆய இதை காயப்படுத்தியும் விட்டுட்ட. மீதி உள்ள மக்கள் அலக்கழிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அதையே ஒரு வாழ்க்கையாக எடுத்துக்கொண்டு வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இன்னும் இஸ்ரேல் இராணுவ தளபதி என்ன சொல்லுவான்? ஜெயிக்க முடியாது, காசாவை கைப்பற்ற முடியாது, கேப்டிவ்ஸை கொண்டு வரக்கு ஒரே இரு இருக்கிற ஒரே வழி அவங்கள்ட்ட ஒரு ஒப்பந்தத்தை போட்டு காசாவை விட்டு வெளியில் வந்துடுறதும் எல்லா கேப்டிவ்ஸும் அழைச்சிட்டு வர்றது தான். அதனால் உன்னோட குண்டு உன்னோட ஆயுதம் ஒன்று இது பண்ணாத, ஆனால் சர்வதேச அளவில் நீ அதுக்கு இது பண்ணணும். அப்போ இந்த மூணாவது நெகோசியேட்டர்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவை தூக்கி அந்த பக்கம் போட்டுருவோம். ஏன்னா சிசியும் கத்தரும் அமெரிக்கா ஓவர்லுக் பண்ண முடியாமல் இருக்கலாம், அதனால தான் இருக்கு. ஆனால் அமெரிக்காவை ஓவர்லுக் பண்ணி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருங்க, காசா ரிகன்ஸ்ட்ரக்ஷன் பிளானு வந்து ரெடியாக இருக்கு, நாங்கள் கான்ஃபரன்ஸ் நடத்த போகிறோம், ஃபண்டு ரைஸ் பண்ண போகிறோம். அப்போது அவங்க ஒன்று உறுதி செய்கிறார்கள், நிச்சயமாக இஸ்ரேல் இனி காசாவில் சாதிக்க முடியாது, அது வெளியில் வந்து தான் ஆகணும். அதை ரிகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற திட்டம், இந்த திட்டம் நமக்கு ரொம்ப ஆறுதலான ஒரு திட்டம். ஏனென்று சொன்னால் இவன் தோக்க தான் போகிறான், வெளியில் வர போகிறான், அது என்னைக்குங்கிறதா முக்கியம். ஆனால் அந்த ரிகன்ஸ்ட்ரக்ஷனில் தான் அந்த மக்களுடைய மறுவாழ்வு இருக்கிறது, அல்லது பாலஸ்தீன் பகுதி முஸ்லிம்களுக்கு சொந்தம் என்பது உறுதி செய்யப்படக்கூடிய அந்த நிலை இருக்கிறது. அதில் இவர்கள் உறுதியாக இருக்க வரைக்கும் இவர்களுடைய திட்டங்களுக்கு ஆதரவு தரவும் இன்ஷா அல்லாஹ் துணைந்திருங்கள். எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்ப்பு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.